கேரள மாநிலம் வயநாட்டில் ராகுல் காந்தி போட்டியிடும் நிலையில் அமேதியிலும் களமிறங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ். வணக்கம் ரமேஷ், அமேதி தொகுதி குறித்த அறிவிப்பு எப்போது வெளியாகும் என எதிர்பார்க்கலாம்?
வணக்கம். கேரளாவில் உள்ள வயநாடு தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அமேதி தொகுதியில் மீண்டும் களமிறங்க முடிவு செய்திருப்பதாக அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. குறிப்பாக இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை தொடர்ச்சியாக மூன்று முறை அந்த தொகுதியிலே ராகுல் காந்தி போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மீண்டும் அந்த தொகுதியில் போட்டியிட்ட ராகுல் காந்தி மத்திய அமைச்சரும் பாஜக வேட்பாளருமான ஸ்மிருதி இரானியிடம் தோல்வியடைந்தார். அதனைத் தொடர்ந்து தற்போது எதிர்வருகின்ற தேர்தலில் அமேதி தொகுதியில் ராகுல் காந்தி மீண்டும் களமிறங்குவாரா என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வயநாடு தொகுதியில் மட்டும் ராகுல் காந்தி போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அமேதி தொகுதிக்கான வேட்பாளர் இதுவரை அறிவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் அமேதி தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் யார் என்ற எதிர்பார்ப்பு அதிகமாக எழுந்து வருகின்றது. காங்கிரஸ் கட்சியினரை பொறுத்தவரை ராகுல் காந்தி அமேதி தொகுதியில் மீண்டும் போட்டியிட வேண்டும் என்று தொடர்ச்சியாக அவரை வலியுறுத்தி வருகின்றனர். அமேதி மற்றும் ராயபரேலி தொகுதியினுடைய காங்கிரஸ் பொறுப்பாளர்களும் கூட தொடர்ச்சியாக ராகுல் காந்தி அங்கு போட்டியிட வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் ராகுல் காந்தியை பொறுத்தவரை அங்கு போட்டியிடுவதில் ஒரு தயக்கம் இருக்கிறது. வெற்றி வாய்ப்புக்கான அந்த எப்படி இருக்கும் என்கிற ஒரு தயக்கம் இருக்கிறது. ஆனால் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை நிச்சயம் ராகுல் காந்தி அதை விட்டுவிடக் கூடாது, அங்கு போட்டியிட வேண்டும். அப்படி போட்டியிடவில்லை என்றால் வட இந்தியாவில் பொறுத்தவரை அது காங்கிரஸ் தொண்டர்கள் மத்தியில் ஒரு சுணக்கம் என்பது ஏற்படும். ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி தென்னகத்து கட்சியாக மாறிவிட்டது என்று பிஜேபி தொடர்ந்து பிரச்சாரம் செய்து வருகிறது. இதில் ராகுல் காந்தி போட்டியிடவில்லை என்றால் நிச்சயம் அது தொண்டர்கள் மத்தியில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்று காங்கிரஸ் கட்சியினர் தொடர்ச்சியாக தெரிவித்து வருகின்றனர். அந்த அடிப்படையில் அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று அவர் அமேதி தொகுதியிலே மீண்டும் களமிறங்க முடிவு செய்திருப்பதாக காங்கிரஸ் கட்சி வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. ஆனால் இந்த அறிவிப்பு எப்போது வரும் என்றால் வயநாடு தொகுதிக்கான தேர்தல் முடிவடைந்த பிறகுதான் ராகுல் காந்தி அமேதி தொகுதியில் போட்டியிடுவது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியே வெளியாகும் என்று கூறப்படுகின்றது. ஏனென்றால் அவர் அமேதியிலும் போட்டியிடுகிறார் என்ற அறிவிப்பு தற்போது வெளியானால் அது வயநாடு தொகுதியிலே தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்கிற ஒரு தயக்கம் ராகுல் காந்திக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் இருக்கிறது. வயநாடு அமேதியை பொறுத்தவரை மே இருபதாம் தேதி தான் அங்கு தேர்தல் நடைபெறுகின்றது. எனவே அங்கு வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் என்பது இன்னும் இருக்கிறது.
எனவே ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வயநாடு தொகுதியினுடைய தேர்தல் நிறைவடைந்த பிறகு அமேதி தொகுதியிலே ராகுல் காந்தி போட்டியிடுவது குறித்த அறிவிப்பு இருக்கும் என்று கூறப்படுகின்றது. குறிப்பாக தொண்டர்களை ஒரு உற்சாகப்படுத்துவதற்காக ஒரு மாரல் ரீதியாக இந்த போட்டி இருக்கும் என்று கூறப்படுகின்றது. வெற்றி வாய்ப்பு என்பதை தாண்டி வட இந்தியாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தொண்டர்களை ஒரு உற்சாகம் அளிப்பதற்காகவும் ஊக்கப்படுத்துவதற்காகவும் இந்த முடிவு என்பது எடுக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் அவர் இரண்டு தொகுதியில் போட்டியிட்டு இரண்டிலுமே வெற்றி பெற்றாலும் கூட நிச்சயமாக ஏதேனும் ஒன்றில் தான் அவர் எம்பியாக தொடர முடியும். ஏதேனும் ஒரு எம்பி பதவியை நிச்சயமா அவர் ராஜினாமா செய்யக்கூடிய சூழல் தான் ஏற்படும். எனவே இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் வயநாடு தொகுதியை தக்க வைத்துக் கொண்டு ஒரு கட்சியினரை உற்சாகப்படுத்தக்கூடிய வகையிலே அவர் அமேதி தொகுதியிலே போட்டியிட முடிவு செய்திருக்கின்றார். மேலும் ராய்பரேலி தொகுதியை பொறுத்தவரை ராய்பரேலி தொகுதி என்பது சோனியா காந்தி தொடர்ச்சியாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கக்கூடிய தொகுதியாக இருக்கிறது. ஆனால் இந்த முறை சோனியா காந்தி அங்கு போட்டியிடவில்லை. அவர் ஏற்கனவே மாநிலங்களவை எம்பி ஆகிவிட்டார். எனவே ராய்பரேலி தொகுதியிலே பிரியங்கா காந்தி அவர் களமிறங்குவார் என்று கூறப்படுகின்றது. எனவே அமேதி மற்றும் ராய்பரேலி இந்த இரண்டு தொகுதிகளும் காந்தி குடும்பத்தின் வசமே இருக்கும் என்று தகவல் வெளியாகி இருக்கின்றது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.